இந்தியாவிலேயே கடந்த 10 மாசமா பெரிதளவுல எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஸோ குறிப்பா மத்திய அரசாங்கத்துடைய ஊழியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது 8th pay commission, so 8வது ஊதிய குழுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்னைக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பே கமிஷன் பத்தி நமக்கு எப்பவுமே தெரியும். ஸோ ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒரு கமிஷன் அமைச்சு மத்திய அரசாங்கத்துடைய ஊழியர்களுக்கு அவங்களுடைய பே ஆகட்டும் இல்லை அவங்களுடைய பென்ஷன்ஸ் ஆகட்டும் இதெல்லாம் ரிவைஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் ரேட்ஸ் மற்றும் நாட்டுடைய பொருளாதார நிலைகள் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஊதிய குழு அமைச்சு இந்த சேலரி எல்லாம் வந்துட்டு ரிவைஸ் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட்டாக 7th pay commission வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் படி தான் இப்போதைக்கு ஊதியங்கள் வந்துட்டு வழங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வர்ற டிசம்பர் 31 2025 முடியுது. ஸோ அடுத்த ஜனவரி 1 2026 இருந்து இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்ல படி தான் வந்துட்டு இந்த ஊதியங்களானது வழங்கப்படும். ஸோ இப்போ அமைக்கப்பட்டிருக்க இந்த 8வது ஊதிய குழு அப்படின்னு பார்க்குறோம்னா 3 நபர்கள் கொண்ட ஒரு டெம்பரரி குழுவா அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 நபர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்குறோம்னா ஒரு சேர்பர்சன், அவங்க யாருன்னு பார்க்குறோம்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டுடைய முன்னாள் ஜஸ்டிஸான ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அப்படிங்கிறவங்க. ஸோ அடுத்ததான் ஒரு பார்ட் டைம் கமிஷனர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு IIM பெங்களூர்ல இருந்து ப்ரொஃபசர் புலா கோஷ் அப்படிங்கிறவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்ததான் மெம்பர் செக்ரட்டரி அப்படின்னு ஒரு 3வது நபர் இருக்காங்க. ஸோ அவர் வந்துட்டு முன்னாடி பெட்ரோலியம் செக்ரட்டரியா இருந்த திரு பங்கஜ் ஜெயின் அவர்களை தான் வந்துட்டு இந்த 3 நபர்கள் கொண்ட ஒரு குழுவா அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம்னா ஒரு 12ல இருந்து 18 மாசம். ஸோ அவங்க பல்வேறு ஸ்டடி எல்லாம் பண்ணி ஒரு 1.5 வருஷம், ஸோ 12ல இருந்து 18 மாசத்துக்குள்ள கவர்மெண்ட்டுக்கு அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ கவர்மெண்ட் அந்த ரிப்போர்ட்டை ரிவ்யூ பண்ணி அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணி ஃபைனலாக வர்றதுக்கு அது இன்னும் வந்துட்டு ஒரு தோராயமா ஒரு 2 வருஷம் கிட்ட ஆயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் அமல்படுத்தக்கூடிய தேதி எதுன்னு பாக்குறோம்னா ஜனவரி 1 2026. ஸோ அவங்க அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை எப்ப கொடுத்தாலுமே ரெட்ரோஸ்பெக்டிவா, அதாவது இந்த பின்னோக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ரெட்ரோஸ்பெக்டிவா அரியர்ஸோட சேர்த்து ஜனவரி 1 2026 அப்படின்ற கணக்குல இருந்து அதை அமல்படுத்திடுவாங்க. அதாவது அந்த salary hike எல்லாம் வந்துட்டு அரியர்ஸோட சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஊதிய குழுவோட இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம்னா, அதாவது இந்தந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி நீங்க உங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பாக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் நாட்டுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு, ஸோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நிதி மேலாண்மை எங்கெங்கெல்லாம் தேவைப்படுது, எப்படி எப்படிலாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி நாட்டுடைய டெவலப்மெண்டல் எக்ஸ்பெண்டிச்சர், ஸோ நாடு முன்னேற்றத்துக்கான அந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கு இருக்கா அப்படின்னும், வெல்ஃபேர் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்காகவும் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பே ஹைக் எல்லாம் வந்துட்டு அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நாட்டில் கரண்ட்லி பிரைவேட் செக்டருடைய பே ஸ்கேல் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் ஸ்டடி பண்ணி பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ற மாதிரியான ஒரு பே ஸ்கேலை தான் இவங்க வந்துட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி பொதுவாகவே பார்க்குறோம்னா இந்த சென்ட்ரல் பே கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸே தான் பெரும்பாலும் மாநில அரசாங்கமும் சரி இந்த ஸ்டேட் பே கமிஷன்லயுமே வந்துட்டு ஒரு சில சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டேட்டுடைய ஃபைனான்சஸ் எப்படி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் அலைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த 8th pay commission பொறுத்த வரைக்கும் பெருசா எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்றத தான் சொல்லுவோம். ஸோ இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறது அந்த ஊதியம் வந்துட்டு எவ்வளவு மடங்கு உயரப்போகுது அப்படிங்கிறது அந்த நம்பர். ஸோ இந்த நம்பர் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஊழியர்களுக்கான இந்த ஊதியம் வந்துட்டு அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போதைக்கு எதிர்பார்ப்பு எவ்வளவா இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 மடங்குல இருந்து ஸோ 2.46ல இருந்து 2.8 கிட்ட அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரானது இருக்கலாம். ஸோ அவ்வளோ மடங்கு இந்த ஊதியமானது உயரும். ஸோ ஒரு 30% கிட்ட ஊதியத்துல ஹைக் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ பென்ஷனர்ஸும் பெரிதும் எதிர்பார்க்க கொண்டிருக்க இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்துட்டு மினிமம் பென்ஷனை வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ இப்போதைக்கு 9,000 ரூபாயா இருக்கக்கூடிய அந்த பென்ஷனை 25,000 வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்லயுமே வந்துட்டு சிம்பிளிஃபை பண்ணி சில மாற்றங்கள் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஃபுல் பென்ஷன் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இந்த 15 வருஷம் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு தான் எலிஜிபிளா இருக்காங்க. அதை 12 வருஷமா குறைப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ ஒன்ஸ் இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்தியாவில் கிட்டத்தட்ட 60 லட்சம் central govt employees மற்றும் ஒரு கிட்டத்தட்ட 40 லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பென்ஷனர்ஸ், ஸோ எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.25 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் வந்துட்டு இதுல பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஸோ 2025 ஆரம்பத்துல இருந்தே பாக்குறோம்னா கவர்மெண்ட் வந்துட்டு கன்சியூமர் ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். ஸோ 2025 பட்ஜெட்ல பார்த்திருந்தோம்னா இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸை குறைச்சி ஸோ 12 லட்சம் வரைக்கும் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்துட்டு இப்போ ஆகஸ்ட் மாசம்லாம் பாக்குறோம்னா GST cut வந்துட்டு இருந்திருந்தது. ஸோ அங்கேயுமே வந்துட்டு பொருட்களுடைய விலையை குறைச்சு, அதாவது ஒரு கன்சியூமரா பாக்குறோம்னா நம்மளுடைய விலைகளை குறைச்சு நம்ம கையில அதிகமான டிஸ்போசபிள் இன்கம் வரும். ஸோ அதனால நிறைய எக்கனாமிக்கல் ஆக்டிவிட்டி வரும் அப்படிங்கிறது தான் அந்த எக்ஸ்பெக்டேஷனா இருந்தது. ஸோ இப்போ இன்னுமே வந்துட்டு நம்ம கையில அந்த இன்கமை கூட்டுற மாதிரி இந்த 8th pay commission அப்படிங்கிறத வந்துட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கூடிய சீக்கிரம் வரும், அதே மாதிரி இந்த வீடுகளுடைய இன்கம் ஏறும் அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.